Central government ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னா, நம்ம எதெல்லாம் privacy ன்னு நினச்சி ஃபோன், laptops லாம் சேவ் பண்ணி வச்சுருக்கோமோ அதெல்லாம் இதுக்கு மேலே privacy யே கிடையாது. government நினச்சா அதை எப்போ வேணாலும் ஆக்சஸ் பண்ணலாம். இது முன்னாடியே இருந்தது. பட் ஆனால் government அதை அப்ரூவ் பண்ணாமல் இருந்தாங்க. பட் இப்போது அதிகாரப்பூர்வமாக அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கே தெரியாமல் நம்மளாம் சில விஷயத்த ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுருக்கோம் private டுன்னு போட்டு. பட் அதை கூட government நினச்சா ஆக்சஸ் பண்ண முடியும்.
உன்னை கல்யாணத்தை கிளம்ப சொன்னால் என்ன இதுக்கு இதுக்குன்னு கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்க?
பா, நான் கல்யாணத்துக்குலாம் வரலப்பா, படிக்கணும்ப்பா. நான்
படிக்கிறியா? நேற்று தானே செமஸ்டர் முடிஞ்சிச்சு சொன்னேன், அப்புறம் என்ன படிக்கிற?
பா, இது அடுத்த செமஸ்டர்ப்பா.
அந்த அந்த செமஸ்டருக்கே படிக்க மாட்டேன், இதில் அடுத்த செமஸ்டர் வேறு படிக்கிறியா?
படிக்கணும்
எவனோட ஊரை சுத்த போகிற?
பா. அப்படிலாம் இல்லைப்பா, நான் நல்லா படித்து குடும்பத்தை காப்பாற்றி குடும்பத்தில் கடன்லாம் அடைச்சி.
இதை புடி, நீ படிக்கலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நடிக்காத சரியா? இவன் டோனே சரியில்லையா? டே சதீஷே, நீங்கள் வெள்ளிக்கிழமை நீ படிக்கிறியோ இல்லையோ விளக்கேற்றி பூஜை பண்ணிடு மறந்துடாம.
பூஜை தானேப்பா, இன்னைக்கு ஃபுல்லாக பூஜை தான்.
இவன் டோனே சரியில்லையே, வந்து பார்த்துக்கிறேன். எவன்டா இந்த நேரத்தில் ஃபோன் அடிக்கிறது? Hello
Hello sir, we are calling from PMO office. Your son watching porn.
Son வாட்சிங் பொண்ணா? இல்லைங்களே, எதுவும் பொண்ணுலாம் நான் தேடலீங்களே.
ஐயா தமிழா, உன் பையன் பிட்டு படம் பார்க்குறேன்னு சொல்கிறேன்.
யோ அவ்வளோதான் பார்த்துக்க, கிளம்பி வந்தனா. என் பையனே பொறுப்பாக அடுத்த செமஸ்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கான், குறுக்க மறுக்க. இப்போ போய் பொண்ணு பொண்ணு பார்த்துட்டு இருக்கான், ஃபோனு பார்த்துட்டு இருக்கான்ற.
உன்னோட வாட்ஸ்அப்பில் செக் பண்ணியா?
வாட்ஸ்அப்பா? ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்க. ஆடா பாவி, உன்னைய பூஜை பண்ண சொன்னால் வீட்டில் நீ இந்த பூஜை தான் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இருடி வந்து வச்சுக்கிறேன்.
என்னடா பா, கல்யாணத்துக்கு போலியாப்பா?
கல்யாணம் இருக்கட்டும், பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா மைசன்?
குரூப் ஸ்டடிப்பா.
Group study. இந்த எருமாடு எப்போ வந்துச்சு?
இப்போதான்ப்பா.
இப்போதான். நீங்களும் அடுத்த செமஸ்டருக்கு தான் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
மச்சான், எங்கள் அம்மா பால் பாக்கெட் வாங்க சொல்லிருக்காங்க.
நீ அடுத்த செமஸ்டருக்கு படிக்கிறேன்னு சொன்ன பத்தியா, அப்பவே சந்தேகப்பட்டேன் ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு.
பா, படிச்சு தான்ப்பா இருந்தேன்.
படிச்சுக்கிட்டு இருந்த இதான் நீங்கள் படித்ததா?
பா,
உன்னை பூஜை பண்ண சொன்னா நீ என்ன பூஜைடா பண்ணிக்கிட்டு இருக்க கண்ணா?
நீ மட்டும் ஒழுங்காப்பா.
நான் என்னடா பண்ணேன்?
கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆண்டி கூட செல்ஃபி எடுத்ததில்ல.
எவன்டா சொன்னது?
என்னை யார் போட்டு கொடுத்தானோ அவன் தான் உன்னையும் போட்டு கொடுத்தான்.
அச்சோ, சரி விட்றா விட்றா, போய் படி.
ஆமாம், என்னைய பற்றி என் பையனுக்கும் என் பையனை பற்றி எனக்கும் தெரியாத ஒரு விஷயத்த எவனோ ஒரு மூணாவது மனுஷன் போட்டு விட்றானே. அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு? சுதந்திர இந்தியான்றாங்க, ஒன்றும் புரியல.
இந்தியா ஒரு சுதந்திர நாடுன்னு சொல்கிறோம். பட் ஆனால் நம்மளோட privacy யை கூட private டாக வச்சுக்க முடியல. எல்லாருக்கும் தங்களோட அந்தரங்கத்தை வெளியே காட்டிக்கூடாதுன்னு நினைப்பாங்க. பட் ஆனால் government அதில் கூட மூக்கம் நுழைக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி இது விஐபி தேச துரோகி நினைக்கிறவங்கள தான் இதெல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போது மக்களை, சாதாரண குடிமக்களை கூட இந்த மாதிரி செக் பண்ணுறதுனால எல்லாரையும் தேச துரோகியுமே நினைக்கிறதுமே இருக்குது. பொது பார்வையில் எல்லாருமே நல்லவங்க தான். ஒருத்தனோட கண்ணியத்தை குலைக்க அவனோட அந்தரங்கமே போதும். இப்போ நீங்கள் பார்த்தது ஒரு சாதாரண அப்பாவுக்கும் மகனுக்கும் உண்டான அந்தரங்க விஷயத்தை இன்னொருத்தன் போட்டு கொடுத்தா எப்படி இருக்குன்றது தான்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த எம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.